நல்ல நட்பு, நல்ல நண்பர்களுக்கு உதாரணமாக நாலடியார் பாடல் ஒன்றை பார்க்கலாம். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். நாயின் கால்கள் ரொம்ப நெருக்கமாக இருக்கும். அதனால் அந்த நாய்க்கு என்ன பயன்? அது மாதிரி நம்மளுக்கு நெருங்கிய நண்பர்கள் நிறையா பேர் இருந்தாலும் அவங்க தேவைக்காக மட்டுமே நம்மளை பயன்படுத்திக்குவாங்க. அதனால நம்மளுக்கு ஒரு பயனுமே இல்லை. ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பென்னாம். ஈக்கால் அளவு கூட அதனால் எந்த பயனும் இல்லைன்றதை இந்த பாடல் சொல்லுது. செய்தானும் சென்று கொளல் வேண்டும் செய்விளைக்கும் வாய்க்கால் அணையார் தொடர்பு. வாய்க்கால் ரொம்ப தூரத்தில் இருந்தாலுமே அது நம்மளுக்கு நீர் அங்கேருந்து கொண்டு வந்து விளைச்சலுக்கு உதவும். அது மாதிரி ரொம்ப தொலைவில் நட்பு இருந்தாலுமே அந்த நட்பு நம்மளுக்கு பயன் தரக்கூடிய நட்பாக இருக்கணும். தொலைவான நட்பாக இருந்தாலுமே நம்மளுக்கு பயன் தரக்கூடிய நட்பாக இருக்கணும் அப்படின்றத அந்த பாடலோட விளக்கம்.